அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
புனித லூசியா இத்தாலி நாட்டில் ஸ்ராகுகா என்ற ஊரில் பிறந்தார். இவரது தாயார் நீண்ட காலமாக தீராத நோயால் கஷ்டப்பட்டார். உடல் நலனுக்காக இவர் புனித ஆக்னஸ் திருத்தலத்தில் உருக்கமாக ஜெபித்தார். அன்று இரவு இவரது கனவில் புனித ஆக்னஸ் தோன்றி, உன் தாய்க்கு தேவையான உடல் நலத்தை பெற்றுக் கொடுக்க உன் மன்றாட்டே போதுமானதாய் இருக்கும்போது என்னிடம் ஏன் வேண்டுகிறாய்? உனது விசுவாசமே இதற்கு போதும். தாய் முழு குணம் அடைந்தார். லூசியா பக்தியுள்ள கிறிஸ்தவளாக மாறினாள். தன் கன்னியை கடவுளுக்கு காணிக்கையாக அர்ப்பணித்தார். தனது தாயின் அனுமதியோடு தனது உடைமைகளை ஏழைகளுக்கு வழங்கினார். இவரை திருமணம் செய்ய நினைத்திருந்த இளைஞன் இவள் ஒரு கிறிஸ்தவள் என்று ரோமை அதிகாரிகளிடம் கூறினார். பல்வேறு கொடுமைகளுக்கு உட்கொள்ளப்பட்டார். நெருப்பு பற்ற வைத்தனர், காய்ச்சி எண்ணெய் ஊற்றினர். எதுவும் தீங்கிழைக்கவில்லை. ஒரு வீரன் இவரது தொண்டையை ஈட்டியால் கிழித்தான். லூசியா இறுதி திருவருட்சாதனங்களை அவள் பெற்று மறைசாட்சியாக மரித்தாள். இவள் இறந்தது கிபி 310ஆம் ஆண்டு என்று சொல்லப்படுகிறது. புனித லூசியாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மிடத்தில் இறைஞ்சுகிறோம். ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.